உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் கா பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்போது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கான ராசி பலன்கள் இந்த மாதத்திற்கு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து உட்கார்ந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார் முக்கியமாக. அதுபோல உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடையும் பார்க்கின்றார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேச வீடை, செவ்வாயினுடைய சொந்த வீடை பார்க்கின்றார். செவ்வாய் வலிமையாக இருப்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணம். எப்போது ஒரு கிரகம் தன் சொந்த வீடை பார்க்கின்றாரோ அந்த கிரகம் வலிமை அடைந்துவிடும். செவ்வாய்க்கு மேச வீடு ஆறாம் வீடு எதிரிஸ்தானம் என்றாலும் கூட அது செவ்வாயினுடைய வீடு என்பதால், உங்கள் ராசிநாதனும் செவ்வாய் என்பதால் செவ்வாய் வலிமை அடைகின்ற பொழுது நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைத்துவிடும். அதே நேரத்திலே ஆறாம் வீடு என்பது பல விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம், எதிர்ப்புகளை வென்று காட்டக்கூடிய ஒரு இடம். எவ்வளவு பகை வந்தாலும் அதை முறியடித்து சாதித்து நீங்கள் வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை தரக்கூடிய, வல்லமை தரக்கூடிய ஒரு இடம் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் வலிமை அடைபவர்கள்தான் வாழ்க்கையிலே பல போராளிகளாக இருந்து ஒரு பெரிய குழுவை வழிநடத்தி வெற்றி வாகை சூடக்கூடியவர்களாக விளங்குவார்கள். ஆறுக்குடையவன் வலிமையாக இருந்தால்தான் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு எந்த காரியத்திலும் ஜெயித்து நீங்கள் வெற்றி கோட்டை அடைய முடியும்.
அதே மாதிரி அந்த ஆறுக்குடையவன் வலிமை இழக்கின்ற பொழுதுதான் நீங்கள் பல தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இப்போ ஆறுக்குடையவன் மிகுந்த வலிமை அடைந்து இருக்கின்றார். நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எவ்வளவு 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 பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளெல்லாம் எளிதிலே நீங்கள் சாதித்து அதை முறியடிப்பதற்கான ஒரு சக்தியும் மன வலியும் இப்போது பெற்றிருக்கின்றீர்கள். அதே போல தன்னம்பிக்கை அதிகரித்திருக்கின்றது. சமுதாயத்திலே நல்ல ஒரு பெயரையும் புகழையும் அடைவதற்கான வாய்ப்புள்ள ஒரு நேரமாக இருக்கின்றது. உங்கள் ராசிநாதன் இப்பொழுது செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது என்பது நீங்கள் வெற்றியை மட்டுமே நாடி செல்லக்கூடிய ஒரு வகையிலே நீங்கள் சென்று கொண்டிருப்பீர்கள். லாபம் எங்கே அதிகமாக கிடைக்கின்றது என்பதை பொறுத்து நீங்கள் ஓடிக்கொண்டிருப்பீர்கள். அந்த லாபத்தின் மூலியமாக வரக்கூடிய அத்தனை வரவுகளையும் குடும்பத்திற்கு கொடுத்து குடும்பத்தை நீங்கள் வளமாக வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் குடும்பஸ்தானத்திற்கு, வாக்குஸ்தானத்திற்கு குருவுடைய அனுக்கிரக பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சுப பார்வை. அவர் எட்டாம் இடத்திலிருந்து பார்த்தாலும் கூட தன் சொந்த வீடை பார்த்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக விருச்சிக ராசிக்கு இரண்டாம் வீடு என்பது குருவினுடைய வீடு. குரு என்பது மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வீக கிரகம். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களே வார்த்தைகளில் கோபம் இருந்தாலும் கூட, ஆக்ரோஷம் இருந்தாலும் கூட அது தெய்வ வாக்காகத்தான் இருக்கும். நல்லவற்றையே அதிகம் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். உண்மையை மட்டும் பேசி அதன் மூலியமாக நமக்கு பிரச்சனையே வந்தாலும் பரவாயில்லை என்ற நிலையிலே அவர்கள் ஸ்டடியாக நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அங்கே வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கு, குருவுடைய ஆதிக்கம் இருக்குது. வாக்குஸ்தான அதிபதியே குரு தான். இப்போ அந்த குரு எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கிறாரு குடும்பஸ்தானத்தை. அப்போ எட்டாம் இடத்திலிருந்து பார்ப்பதால், தனஸ்தான அதிபதி எட்டாம் இடத்திலிருந்து பார்ப்பதால், எட்டாம் இடம் என்பது பரம்பரஸ்தானம், மிகுந்த பதவியை உயர்வை தரக்கூடிய இடம். திடீரென்று ஒரு யோகத்தின் மூலியமாக அல்லது நீண்ட நாட்களாக வர வேண்டிய சொத்துக்கள் மூலியமாகவோ ஏதேனும் ஒரு வகையிலே பெரிய ஒரு தொகையை உங்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள நேரம் இது. அங்கிருந்து பார்க்கிறார். ஒரு பெரிய பெட்டகத்தில் மீது அமர்ந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கிறார்னு அர்த்தம். அப்ப அந்த பணத்தை எல்லாம் இங்கே கொண்டு வந்து சேர்த்துறணும், இந்த விருச்சிக ராசிக்கு கொண்டே கொடுத்துறணுங்கிற எண்ணத்துல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறார். அப்ப அந்த காரியம் சாத்தியம் ஆகுமா அப்படி பார்க்கும்போது நிச்சயமா ஆகும். குரு பகவான் நீங்க நல்லா எழுதி வச்சுக்கோங்க, இந்த விருச்சிக ராசிக்காரவங்க கண்டிப்பாக அடுத்த குரு பெயர்ச்சி வருவதற்கு உள்ளாக நீங்கள் ஒரு பெரிய செல்வந்தராக கண்டிப்பாக மாறுவீர்கள். அதுவும் ரொம்ப கஷ்டப்படாம எளிதாக ஒரு காரியத்தை செஞ்சு அதன் மூலியமாக பண வரவை பெற்று விடுவீர்கள். பொதுவாக அந்த ரியல் ரியல் எஸ்டேட் லைனில் உள்ள விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் திடீர் யோகத்தின் மூலியமாக பெரிய சொத்துக்கள் முடிந்து அவங்களுக்கு நிறைய பண வரவுகள் வந்துவிடும்.
அல்லது வீடு கட்டி விற்கக்கூடிய இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சி சொந்த வீடு கட்டி பெரிய அளவில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பை தந்துடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு வகையில் முன்னேற்றத்தை தந்து இந்த விருச்சிக ராசிக்கு எல்லா துறையை சார்ந்தவர்களுக்குமே ஒரு யோகத்தை தரக்கூடிய வகையிலே குரு அமர்ந்து உங்களுக்கு வாக்குஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். அதனால் பல வகையில் நன்மையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ இருந்துகிட்டு இருக்குது. இருப்பினும் இப்போ உள்ள சூழ்நிலையில் சனி பகவான் வக்கரபதம் அடைந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிலே வக்கரகதி அடைந்திருக்கின்றார். நான்காம் வீடு என்பது தாய்க்குரிய வீடு, நம்முடைய சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு இடத்தை பற்றியும் கல்வியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். ஆனால் மாணவ மாணவிகள் கல்வியிலே ரொம்ப அக்கறையாக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியை இந்த ஆண் பெண்கள் சொத்துக்கள் வாங்கும் போதும் விற்கும் போதும் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலே மிகுந்த கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. அதே போல தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையான தொழில் ஸ்தானத்தை வக்கரம் பெற்ற சனி பார்க்கிறார். பதினேழாம் தேதி வரை தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு எட்டிலே சனி வக்கரம் அடைந்திருக்கின்றார். பதினேழாம் தேதி வரை உங்களுக்கு செய்கின்ற தொழிலிலே பல இடையூறுகள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு வகையிலே காலதாமதமாகலாம். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் உங்களுக்கு சில மன உளைச்சல்களையும் தரலாம். இருப்பினும் பதினேழாம் தேதிக்கு மேலே ரொம்ப சிறப்பாக தொழில் செயல்படும். எந்த இடையூறாக எதிர்ப்பாக இருந்தாலும் நீங்கள் சமாளித்து அதில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். புதிய தொழில் முயற்சிகள் நன்றாக நடக்கலாம். பல வகையிலே வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு விருப்பமுள்ளவர்களுக்கும் பல வகையில் தொழில் சார்ந்து உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பதினேழாம் தேதிக்கு மேலே அமைகின்றது. ஏன்னா பதினேழாம் தேதிக்கு முன்னாடி சூரியன் சனியினுடைய ஆதிக்கத்துக்குள்ள மாட்டிக்கிறாரு. சனி வக்கரமாக இருக்கிறதுனால சூரியனால் செயல்பட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியன் சொந்த வீட்டில் வந்து ஆட்சி பலம் அடைந்து விடுவார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து விட்டால் எந்த கிரகத்தாலும் சூரியனை கொஞ்சம் கூட அசைக்க முடியாது, வலிமை அடைந்து விடுவார். பத்துல கேது வேற இருக்கா இருந்தாலும் சொந்த வீட்டில் சூரியன் ஆதிக்கம் பெற்றுவிட்டால் எந்த கிரகத்தினாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதினேழாம் தேதிக்கு மேலே புதிய முயற்சிகளில் இறங்கலாம். உங்களுக்கு நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்பு கொட்டி கிடக்குது, பயப்பட வேண்டியதில்லை. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பயம் இல்லை. போக்குவரத்து விஷயங்கள்ல பயம் இல்லை. ஆனால் பன்னிரெண்டு குடையவன் ராசிக்கு பன்னிரெண்டு குடையவன் மற்றும் ராசிக்கு ஏழு குடையவனாக விளங்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்காரு இருபத்தி ஒன்றாம் தேதி வரை. அந்த இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உங்கள் மனைவி உங்களுக்கு அல்லது கணவன் உங்களுக்கு ஒரு சாதகமற்ற நிலையில் இருப்பாங்க. ஆனால் தெய்வத்தின் பாதுகாப்பில் இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சாதகமாக செயல்பட மாட்டாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. இருப்பினும் அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். பண உதவிகள், பொருள் உதவிகள், உங்களுக்குள்ள சில கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் அவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய பண உதவி, பொருளுதவி கிடைத்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவுற நிலைமை தான் அவங்க இருக்கிறாங்க. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. எந்த வகையிலாவது இந்த விருச்சிக ராசிக்காரை சேர்ந்த ஆண் பெண்கள், எந்த வகையிலாவது இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.